மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களது வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். குக்கர் சின்னத்திலே என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நமது உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் ஏற்கனவே பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். அந்த பகுதியில் நான் பணியாற்றியிருக்கேன். இப்ப தேனி நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு, தொகுதி பிறகு நமது சோழவந்தானும் சேர்ந்திருக்கிறது. சோழவந்தான் தொகுதியில் என்னப்பா மைக்கு, என்ன மைக்ல ப்ராப்ளம் இருக்கு? ஹலோ, சோழவந்தான் தொகுதியில தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். கொடு, அந்த பேப்பரை கொடு, இந்த பேப்பரை கொடு. நம்ம பகுதியில எல்லா இடங்கள்லையும் சாலை வசதி வேணும், சாலை வசதி வேணும், ரேஷன் கடைகள் வேண்டும், அதுபோல பஸ் ஸ்டாண்டு வேணும், நல்ல குடி தண்ணீர் வேண்டும், கழிவறைகள் வேண்டும், சாக்கடை வசதி வேண்டும். என்ன எல்லா பகுதியிலுமே மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பா இங்க சோழவந்தானுக்கு வர்றப்ப என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு மற்ற பகுதிகளெல்லாம் சாலைகள்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இங்க இருக்கு. இங்க எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க, எம்பிக்கள் இருந்திருக்காங்க, இப்ப கூட எம்எல்ஏ இருக்காங்க. இந்த பழனிசாமி மேல இருந்த கோபத்துல மக்கள் திமுக ஓட்டு போட்டு எம்எல்ஏ எல்லாம் அங்க கஞ்சா விற்க போயிட்டாங்களா இல்ல போதை மருந்து விற்க போயிட்டாங்களான்னு தெரியல. தெத்தூர்ல எங்களுக்கு பேருந்து நிலையம் வேணும், சமுதாய கூடம் வேணும்னு கேட்டாங்க. இங்க சமுதாய கூடம் இருக்கா? இதெல்லாம் எம்எல்ஏ நிதியில இருந்து கட்டி கொடுக்கலாம். இதுக்காக போய் ஒன்றும் மத்திய அரசுல டெல்லியில நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, சென்னையில போய் முதலமைச்சரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. எம்பி ஃபண்ட்ல செய்ய வேண்டியது, எம்எல்ஏ ஃபண்ட்ல வேண்டியது. அந்த எம்எல்ஏ வந்தாருன்னா புடிச்சு கேளுங்க. இன்னொருத்தர் இங்க வந்து என்ன பிரச்சனைன்னா, இன்றைக்கு ஆளுங்கட்சி என்ன சொல்லுதுன்னா, தினகரன் வந்து தேனியில அங்க தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம், போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டியில, உசிலம்பட்டியில அவர் ஏற்கனவே எம்பியா இருந்து அங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் பல திட்டங்கள் செய்திருக்கிறதுனால அங்க வேணா ஜெயிக்க முடியும். சோழ வந்தாலும் நாங்க ஜெயிக்க விட மாட்டோம். ஏன்னா 500க்கும் 1000க்கும் நாங்க எப்படி அசம்பிளி எலெக்ஷன்ல செஞ்சோமோ அது மாதிரி இந்த மக்களை வாங்கி விடுவோம்னு சொல்றாங்க. ஒரே ஒரு நிகழ்வை ஒண்டி சொல்ற, ஆர்கே நகர்ல இந்த நான் அம்மா அவர்கள் தொகுதியில போட்டியிட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப இதே குக்கர் சின்னம் அங்கதான் கிடைச்சிச்சு. அங்க இருக்கிற மக்கள் மிகவும் ஏழ்மையான மக்கள், அங்க தினக்கூலிகளாக இருப்பவர்கள், மீனவர்கள். அவர்களுக்கு டெய்லி வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அவர்களை பழனிசாமி என்ன நினைச்சிட்டாரு, இவங்களெல்லாம் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு நினைச்சு வீட்டுக்கு வீடு போய் இந்த முன்னாள் அமைச்சர்லாம் போயிருக்காங்களே, கத்திக்கிட்டு இருக்காங்களே, நேற்று Annamalai பேசுறத குய்யா முறையன்னு கத்துனாங்கல்ல, அவர்கள் எல்லாம் போய் எல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசு இல்ல, அதெல்லாம் போய் எங்க ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாங்க. ஆனா மக்கள் அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு குக்கர் சின்னத்துல அம்மா அவர்கள் தொகுதியில என்ன வெற்றி பெற செய்தாங்க, உங்களுக்கு தெரியும். திமுக அங்க டெபாசிட்டே போனுச்சு. இன்றைக்கு அங்க அமைச்சர்களாக இருக்கிறவங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து உட்கார்ந்தாங்க. அப்ப நான் தேர்தல் முடிஞ்சு அங்க நன்றி சொல்ல போறப்ப, இந்த மாதிரி ஒரு ஊரா போறப்ப அங்க அந்த மீனவர் பகுதிக்கு போனப்ப அந்த அம்மா பெரியம்மா ஒண்ணு, ஒரு அம்மா வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சாங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு ஆளுங்கட்சி என்னம்மா செஞ்சாங்கன்னு கேட்டேன். எங்க வீட்டுல 7 பேருப்பா, 7 பேருக்கு 70,000 கொடுத்தாங்க. அப்புறம் என்ன ஜெயிக்க வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். நான் ஒன்னும் கொடுக்கலையே, எல்லாம் யாரு விட்டு பணமா, நான் அவங்க அப்பா விட்டு பணமா, அந்த மந்திரி எல்லாம் கொண்டு வந்தாங்களே, எல்லாம் எங்க வரி பணம், மக்கள் பணத்தை திருடி எங்களுக்கே கொடுக்கறாங்க. அந்த அம்மா அப்படி காமிச்சிச்சு, எங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுக்குறான். இன்னொன்னு, இந்த முதலமைச்சர் பழனிசாமிய முதலமைச்சர் ஆக்கிற உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, அவங்கள நாங்க மெட்ராஸ் பாசையில வச்சு செஞ்சிட்டோம். நாங்க ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் நேர்மையாக அந்த பணம் எங்கிருந்து வருதுன்னு தெரியும். அது ஒன்றும் பழனிசாமி வீட்டுல சொத்தை வித்துட்டு வரல, அங்க இருந்த அமைச்சர்கள் வீட்டுல இருந்தெல்லாம் விவசாயம் பண்ணி கொண்டு வந்ததில்ல, தொழில் பண்ணி கொண்டு வந்ததில்ல, வரிப்பணம், மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்தது. அதுபோல இன்றைக்கு இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க உங்களெல்லாம் 500க்கு 1000க்கு விலை பேசலான்னு வருவாங்க. அதெல்லாம் உங்க பணம். அது மாதிரி ஏற்கனவே ரெட்டை இலையில கொன்று குளித்தவர்கள் ஊழல் வழக்கெல்லாம் மாட்டிட்டு முழிக்கிறாங்களே, அவங்க எல்லாம் பணத்தை தூக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் உங்க பணம் தான், அதை நீங்க முடிவு பண்ணீங்க. ஆனா யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? இப்ப நீங்க மனு கொடுத்து கேக்குறீங்க, அலங்கை வட்டம் தெற்கு மேட்டுப்பட்டி கச்சை கட்டி தத்தூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட 1200 ஏக்கர் சர்வ சேவா பண்ணை விவசாயிகளுக்கு பட்டா வழங்கணும்னு கேக்குறீங்க. இங்க இருக்கா எம்எல்ஏ வாங்கி கொடுக்க முடியுமா? இல்ல அமைச்சர்கிட்ட கேட்டீங்களா?
அமைச்சருக்கெல்லாம் இதுக்கு எங்க நேரம் இருக்கு? என்ன இதுக்கெல்லாம் நேரம் இல்ல. அன்னைக்கு Modi சொன்னார்ல, ஆளுங்கட்சி துணையோட தமிழ்நாட்டுல போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. அதுதான் நேற்று பாஜக தலைவர் Annamalai தேனிக்கு வந்தப்ப சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் அந்த கஞ்சா வைத்த காசை கொண்டாந்து கொடுப்பாங்க. மதுரையில ஒரு அமைச்சர் இருக்கார் தெரியுமில்ல, தியாகராஜன், பிடிஆர் பையன். அவர் ஒரு பேசுனது வீடியோ வந்துச்சு பாத்தீங்களா? முதல்வர் வீட்டுல உள்ள அவர் மாப்பிள்ளை பையன் சேர்ந்துமே 30,000 கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னு. அதுல ஒரு 3000 கோடி எனக்கு எதிர்ப்பா இறக்கி பார்த்தா கூட இங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா சோழவந்தான் மக்கள் நீங்க தான் விழிப்போட இருக்கணும். 75ஆம் வருடம் வனத்துறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 1200 ஏக்கர் கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி அவர்களின் பரிந்துரையின் பேரில் சர்வசேவா கூட்டுப்பண்ணை உருவாக்கப்பட்டு 50 கிணறு 25 கிலோமீட்டர் சாலை கட்டமைக்கப்பட்டு விவசாயிகளின் அனுபவ அடிப்படையில் உட்பிரிவு செய்யப்பட்டு 1990ஆம் வருடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் PC Cyriac அவர்கள் விவசாயிகளுக்கு பட்டா வழங்குவதை துவக்கி வைத்தார். சுமார் 40% விவசாயிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டு எஞ்சியவர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அனைவரையும் இடத்தை விட்டு காலி செய்ய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா மிரட்டுகிறார். எங்க மதுரை கலெக்டரா? விவசாயிகள் ரொம்ப டார்ச்சர் ஓவரா இருக்கா? விவசாயிகளிடத்தில் கல்குவாரி அமைக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி விரும்புவதால், ஓ மேட்ரு அங்க போகுதா? விவசாயிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். ஆகவே திட்டமிட்டபடி எஞ்சியவர்களுக்கு பட்டா வழங்கி பூர்வீக விவசாயிகளை காத்தருள வேண்டுகிறேன். இப்ப டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர், நம்ம போராடி இதை ஒன்றும் அவங்கள்ட்ட இருந்து அங்க ஒன்றும் குவாரி வரவிடாம பண்ண முடியும். பட் நீங்க உங்க எம்பி ஆக்கிட்டீங்கன்னா அவங்க இந்த பக்கம் தலை வச்சு படுக்க விடாம பண்ண முடியுமா முடியாதா? உங்களை கலெக்டர் மிரட்டினா சொல்லுங்க, எங்க எம்பி வருவாரு, வந்ததும் அவர் உங்கள்கிட்ட பேசுறேன்னாரு, தேர்தல் முடியட்டும்னு சொல்லுங்க. இது வந்து உங்க உரிமை. உங்களுக்கு பிரபுதாஸ் பட்வாரி இருந்தப்ப ஏன் இப்ப மீதி பேருக்கெல்லாம் பட்டா கொடுக்க மாட்டாங்க? என்ன காரணம்? ஏற்கனவே வனத்துறையில தானே இருந்துச்சு. இத மத்திய அரசு கிட்ட சொல்லி, இப்படிதான் ஆண்டிப்பட்டியில ஒரு 18 கிராமம் இருக்கு. அங்க அம்மா இருந்த காலத்துல நம்ம ரோடே போட்டு கொடுத்தோம். இப்ப ரோடு போட முடியல. அங்க 10,000 குடும்பங்கள் எங்களை வனத்துறை வந்து காலி பண்ண சொல்றாங்கன்னாங்க. தேர்தல் முடியட்டும், அதை மத்திய அரசு மூலமே வனத்துறை அமைச்சர் மூலமே இதெல்லாம் சரி செய்வோம்னு சொல்லியிருக்கேன். இதை சரி செய்வதற்கு யாரால் முடியும்? பிரதமர் Modi அவர்கள் அமைச்சரவையால் தான் முடியும். அதனாலதான் நான் மத்திய அரசாங்கத்தோட கூட்டணி வச்சிருக்கேன். முன்ன அம்மா இருந்தாங்க, முதலமைச்சர் இருந்தப்ப எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம். இப்ப அம்மா அவர்கள் இல்ல. அம்மா அவர்கள் இடத்துல, அதான் நான் போற இடத்துல எல்லாம் சொல்றேன், Modi அவர்கள் தான் இருக்கிறாரு. 10 ஆண்டுகள் சிறந்த ஆட்சியை கொடுத்தாரு, கொடுத்துட்டு வர்றாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையா அவர் தான் பிரதமர் வர போறார். நீங்கள் அந்த கூட்டணியை சேர்ந்த என்னை குக்கர் சின்னத்தில் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த மக்களின் சார்பாக உங்கள் பிரதிநிதியாக உரிமையோடு மத்திய அமைச்சரவையில இதெல்லாம் கேட்டு பெற முடியும். சரிதானே? திருமூர்த்தி விரும்புவதால் இங்க வந்து அச்சுறுத்த பெற நீங்க என்ன பயப்படுறாங்களா என்ன? இதுக்கெல்லாம் பயப்படுவீங்களா என்ன? நியாயத்துக்கு புறம்பானதை எதுக்கும் பயப்பட வேணாம். ஆமா. ஓ, நீங்களா? வணக்கம். வணக்கம் பார்த்த சாரதி. சரி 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 சரி. நம்ம கிசான் விவசாயிகள் சங்கம் தானே இவங்க? அன்னைக்கே நான் பார்த்துட்டேன். சரி, அவங்க விட மாட்டாங்க, நானும் விட மாட்டேன். கவலைப்படாதீங்க. அதான் வந்துட்டேனே. காலம் பார்த்து இங்க சொல்ல வந்தானுக்கு என்னை வந்து கொண்டு வந்துட்டேன். அதனால எந்த அச்சுறுத்தலுக்கும் யாரும் பயப்பட வேணாம். நம்ம நேர்மையா இருக்கோம். அதனால நம்ம ஒண்ணு எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் முடிந்ததும் இதையெல்லாம் முறைப்படி மத்திய அரசாங்கத்தின் மூலம், வனத்துறை மூலம் இதை செய்து முடிப்போம். நான் என்கிட்ட இருக்கட்டும். எனவே குக்கர் சின்னத்தில் வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளையை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். குக்கர் சின்னத்தை மறந்துடாதீங்கம்மா.
உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. காரணம், நான் பெரியகுளம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த பகுதி மக்களுக்காக 10 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அங்கே இப்பொழுது 14 ஆண்டு கழித்து நான் வேட்பாளராக வந்த பொழுது ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் பொழுதும் மக்கள் இதே போல் ஆர்வத்தோடும் பிரியத்துடன் வந்து அவர்கள் வீட்டில் ஒருவனாக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு என்னை வரவேற்று நான் அங்கே பணியாற்றிய பொழுது அந்த ஊருக்கு அரசு மூலம் செய்த திட்டங்கள், எம்பி நிதியிலிருந்து கொடுத்த திட்டங்கள், இன்னும் அந்த ஊர் கோயில்கள், தர்காக்கள், மசூதிகள் மற்றும் சர்ச்சுகளுக்கு செய்த கட்டிடங்க புனரமைப்பிற்கு செய்த உதவிகளை எல்லாம் நினைவு கூர்ந்து என்னை அந்த ஊருக்கு செல்லும் பொழுது அந்த கோயிலுக்கு நீங்கள் கட்டி தந்தீர்கள் என்றெல்லாம் சொல்லி என்னை அங்கே திக்குமுக்காட வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆண்டிப்பட்டிக்கு அருகில பொம்மிநாயக்கன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கு நமது இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய இருப்பாங்க. நான் 2003-04 அங்க பள்ளி கட்டணும், அதுக்கு நிலம் வாங்கணும்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர்கள்லாம் என்னிட்ட நான் பெரிய குளத்துல இருக்கிறப்ப சொல்றது, இதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நிதி கேட்டிருக்கிறார்கள். நானும் வாங்க அந்த நிலம் வாங்குறதுக்கு 65,000 ரூபாய் வேண்டும் என்று சொன்னார்கள். நான் கொடுத்திருக்கிறேன். அன்றைக்கு நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 14 ஆண்டு கழித்து ஓட்டு கேட்கும் பொழுது இரவு ஒரு 8 மணி இருக்கும். இப்ப ரம்ஜான் நோன்பு இருந்த சமயத்தில் கூட அங்கு இருந்த பொம்மிநாயக்கன்பட்டியில் இருந்த இஸ்லாமிய பெரியோர்களும் தாய்மார்களும் நான் அப்பொழுது இருந்த பொழுது வருவது போல வந்து அவர்கள் மைக்கை எடுத்து அந்த ஊர் தலைவர், நீங்கள் எங்களுக்கு ஊருக்கு பள்ளி வேண்டும் என்று இடம் வாங்க உதவி கேட்டோம், நீங்களும் செய்தீர்கள். அன்றைக்கு 65,000 ரூபாய்க்கு வாங்கியதோட மதிப்பு இன்றைக்கு 2.5 கோடி ரூபாய் ஆகிவிட்டது. எங்கள் பள்ளியும் நன்றாக செயல்படுகிறது. எதையும் எதிர்பார்க்காமல் அன்றைக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள். எங்களுக்காக, எங்கள் பாதுகாப்பிற்காக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்குத்தான் எங்கள் ஊரின் ஒட்டுமொத்த வாக்கும் என்று அந்த ஊர் பெரியவர் மைக்கிலே பேசியது நமது சோசியல் மீடியாவில் அந்த ஊர் ஒரு இஸ்லாமிய சகோதரர் அதை வைரலாக்கினார். ஏன்னா அந்த பகுதியில என்னை யாரும் பிரித்து பார்ப்பதில்லை. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேட்பாளராக வந்த போதும் அவர்களுக்கு தெரியும் இது ஒரு அரசியல் ரீதியான நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும், 3 ஆண்டுகளாக மக்களுக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னதை கூட செய்யாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்று சொல்லி ஏமாற்றி வருகிறார்கள். மாணவர்கள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், ஏன் இன்னும் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர்கள் என்று சொல்லி அவர்கள் எந்த பாதுகாப்பையும் தருவதில்லை என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில அப்பொழுது அம்மா இருந்தார்கள். அவர்களின் மூலம் நாம் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தந்தோம். எல்லோருக்கும் பாதுகாப்பாக ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகிற ஆட்சியாக அம்மா அவர்கள் ஆட்சி இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில மூளை முடுக்கெல்லாம் போதை மருந்து வியாபாரம் நடக்குது, உங்களுக்கு தெரியும். கஞ்சா வியாபாரம் ஒரு பக்கம், போதை மருந்துகளை கடத்துகிற சந்தையாக தமிழ்நாடு மாறிவிட்டது. பல ஆயிரம் கோடிக்கு போதை மருந்துகள் இந்த வழியாக கடத்தப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியான திமுக உதவியோடு அது நடக்குதுங்கிறது, அதை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுவது, மாவட்ட செயலாளர்கள் அலுவலகங்களிலும் அவர்கள் நிறுவனங்களிலும் சோதனை நடப்பது, பல டாக்குமெண்டுகள் கிடைப்பது, இதெல்லாம் நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் அச்சுறுத்துகின்ற விடயம், குடியை தாண்டி போதை மருந்து என்பது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். பல வடிவங்களில் போதை மருந்து மாத்திரைகளாக, மிட்டாய்களாக, எப்படியாவது மாணவர்களுக்கு பழக்கப்படுத்திவிட்டால் அவர்கள் அதற்கு அடிமையாக வேண்டும், தொழில் நடக்க வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படுவது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அம்மா அவர்கள் இருந்தால் ஒரு இரும்பு பெண்மணியாக தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி இருப்பார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆளுகின்ற திமுக ஆட்சி இதற்கு உடந்தையாக இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரே பாதுகாப்பு, மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டும், தமிழ்நாட்டிற்கு வேண்டிய வளர்ச்சி திட்டங்களை தர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் கூட்டணியிலே இருக்கின்றோம். நாம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அம்மாவின் பிள்ளைகள். இங்கே நாம் அமைத்திருக்கின்ற கூட்டணி என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதுகாக்கிறதான். இதை தாண்டி இங்கே எந்த ஒரு சமுதாயத்திற்கும் எந்த ஒரு மதத்திற்கும் ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டால் அப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதை பெரியகுளம் பகுதியிலே, தேனி மாவட்டத்திலே வாழ்கின்ற அனைத்து சிறுபான்மை மக்களும் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் என்னை அவர்கள் வீட்டு பிள்ளையாகவே பார்த்து உங்களுக்குத்தான் வாக்கு என்று அவர்கள் சொல்கிறார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், சோழவந்தான் பகுதியிலே நான் 2-3 நாட்களாக இங்கே வாக்கு சேகரிக்க வந்த பொழுது இங்கு உள்ள சாலைகள் எல்லாம் சரியாக இல்லை. பல இடங்களில் சாலைகளே இல்லை. செல்கின்ற இடங்கள் எல்லாம் பெண்கள் எங்களுக்கு பஸ் வசதி இல்லை, நல்ல குடிநீர் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை, நியாய விலை கடைகள் இல்லை, அங்கன்வாடிகள் இல்லை, பள்ளிகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை. அங்கே மூடி கிடக்கின்ற சர்க்கரை ஆலை திறக்கப்பட்டால் இங்கே பல பேருக்கு வேலை வாய்ப்பு வரும். அதுபோல நமது பெரியார் பாசன வாய்க்காலில் இருந்து சாத்தையார் அணைக்கு வருடம் முழுவதும் தண்ணீர் கொண்டு வர திட்டம் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பகுதியிலே விவசாயம் செழிக்கும் என்றெல்லாம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் என்னிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். காரணம், அங்கே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த பகுதி மக்களுக்கு அம்மா அவர்கள் மூலமும் எனது எம்பி நிதியிலும் சொந்த நிதியிலிருந்து பல்வேறு திட்டங்களை நான் நிறைவேற்றி தந்தேன் என்கின்ற ஒரே நம்பிக்கையில், உங்களுக்கு தெரியும், 14 ஆண்டுகள் நான் அரசியலிருந்தே ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த போது கூட மீண்டும் 14 ஆண்டுகள் கழித்து அங்கே மக்களை சந்திக்க வந்த பொழுது ஒவ்வொரு ஊரிலுமே என்னை அவர்கள் வீட்டு பிள்ளையாக, அவர்களில் ஒருவராக என்னை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று எனக்கு அவர்கள் உறுதி சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் சோழவந்தான் தொகுதியிலே சில பேர் மாறுதட்டி அழைக்கிறார்கள். ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் தினகரன் வேண்டுமானால் தேனி மாவட்டத்திலே உள்ள 4 தொகுதிகளிலும் உசிலம்பட்டியிலும் அவர் வெற்றி பெறுவார், சோழவந்தானிலே முடியாது. காரணம், நாங்கள் இங்கே உள்ள மக்களுக்கு ஓட்டுக்கு 500 1000 என்று கொடுத்து நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று மார்த்தட்டுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஆட்சியில் அமர்த்திய நமக்கு அவர்கள் ஊழல் ஆட்சி செய்யக்கூடாது என்று தட்டி கேட்ட காரணத்தினால் நம்மை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கினோம். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எப்படி ஆண்டிப்பட்டியிலே அவர்கள் நின்றார்களோ அதுபோல அங்க RK நகர் சென்னையில ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி, அங்கே தினக்கூலிகளாக மக்கள் 90% பேர் இருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் டெய்லி வேலைக்கு போனாதான் 500 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். வீட்டுல அடுப்பறி ஒரு 10க்கு 10 வீட்டுல 5 பேர் இருப்பாங்க. அது ரொம்ப பின்தங்கிய பகுதி என்பதால் தான் அம்மா அவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று முதல்வராக பல்வேறு திட்டங்களை அந்த பகுதியிலே, அது சென்னையிலே இருந்தாலும் கூட அந்த பகுதி மிகவும் பின்தங்கி இருந்த காரணமாக அங்கே சரியான கழிவு நீர் வசதி இருக்காது, குடிநீர் வசதி இருக்காது, சாலை வசதி இல்லை. எல்லாவற்றையும் அம்மா அவர்கள் மேம்படுத்தி கொண்டிருந்த பொழுது மறைந்து விட்டார்கள். அங்கே இடைத்தேர்தல் வந்த பொழுது நான் சுயேட்சையாக போட்டியிட்டேன். எனக்கு அங்கே கிடைத்த சின்னம் குக்கர் சின்னம். அங்கே சுயேட்சை வேட்பாளருக்கு இருந்த சின்னத்தில் நான் பொறுக்கி எடுத்தது. அந்த சின்னம் அங்கே மாபெரும் வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்களுக்கு 2016 மே மாதத்திலே இரட்டை இலையிலே வாக்களித்த மக்கள் 2017 டிசம்பர் மாதத்துல எனக்கு குக்கர்ல மாபெரும் வெற்றி தந்தார்கள். அப்ப ஆட்சியில் இருந்த பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 வீட்டுக்கு வீடு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சென்று கொடுத்து கூட அந்த மக்கள் என்னை வெற்றி பெற செய்தார்கள். திமுகவை அங்கே டெபாசிட் காலி செய்தார்கள். நான் நன்றி அறிவிப்பு சென்ற பொழுது அந்த மீனவர் பகுதியிலே நன்றி சொல்லி கொண்டு வந்த பொழுது ஒரு மூதாட்டி எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வைத்த பொழுது அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏமா நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். இந்த மாதிரி பெரியம்மாட்ட, எங்க வீட்டுல 6 பேர் இருக்கம்பா, நான் எதுக்கு கேட்கறேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். 60,000 கொடுத்தாங்க. ஆனா நாங்க ஒன்னதான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம், அதனாலதான் நான் வந்து ஆரத்தி எடுக்கிறேன். நான் ஒண்ணுமே செய்யலையப்பான்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியும், நீ பெரிய குளத்துல எப்படி எல்லாம் பணியாற்றுனேன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அது போல எங்க பகுதியை நீங்க மேம்படுத்தணும். இந்த குக்கர் சின்னத்தை தமிழ்நாடு முழுவதும் எடுத்து சென்று அம்மாவுடைய கட்சி இதுதான் நீ சொல்லுப்பா. இந்த இவங்க கொடுத்ததுன்னா அவங்க அப்பா வீட்டு பணமா? எங்க பணத்தை கொள்ளையடிச்சு எங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
உங்களுக்கு முதலமைச்சராக்கணும், உங்களுக்கு துரோகம் செஞ்சாங்க, நாங்க அவங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டோம்னு. அது போல இன்றைக்கு ஆள்பவர்களும் சரி, ஏற்கனவே ஆண்டவர்களும் சரி, உங்களுக்கு ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து 500க்கும் 1000க்கும் உங்களை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கு தக்க பாடம் புகட்டுங்கள். இங்க எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தான் இருக்கார், அப்படிதானே? 3 வருடமா இருக்கார். இங்க என்ன சாலைகள் எல்லாம் போடல, நிறைய இடத்துல கேட்டா எம்எல்ஏவே காண இல்லைங்கிறாங்க. தொகுதி பக்கம் இதே வார்த்தை. அது மாதிரி போற இடத்துல எல்லாம் பெண்கள் என்னட்ட இந்த மதுக்கடைகள் எல்லாம் மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எங்களுக்கு ஒண்ணு இந்த ஓசி பஸ் எல்லாம் வேணாம், எங்களுக்கு நல்ல பஸ்ஸா நாங்க டிக்கெட் வாங்கி பயணிக்கிறோம், ஓசி பஸ் ஓட்ட உடசல்ல நாங்க ஏற மாட்டோம்னு சொல்லி கேட்கிறாங்க. இது எல்லா இடங்கள்லையும் நான் 3வது நாள் இங்க வரேன், போற இடங்கள்லாம் இதான் கோரிக்கை. அது போல நமது ஐயூர் ஊராட்சிக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிடம் பாருங்க. இதெல்லாம் ஒரு எம்எல்ஏ ஃபண்ட்ல கட்டுற விஷயம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஒன்றும் பெரிய மத்திய அரசு திட்டம் தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டு, சாவடி, கல்யாண மண்டபம் எம்பி ஃபண்ட்ல இது கட்டி கொடுக்கிற விஷயம். நீங்க வேணாங்க தேனியில, பெரிய குளத்துல, போடியில, ஆண்டிப்பட்டியில, சேடப்பட்டியில உங்க சொந்தக்காரங்க இருந்தா கேளுங்க, நண்பர்கள் இருந்தா. அங்க எம்பி நிதியிலிருந்து கட்டடம் கட்டப்படாத ஊரே இல்லாம இருக்கு. எல்லா ஊர்லயும் இருக்கு. என்னன்னா எனக்கு அப்புறம் வந்த 20 வருடத்துல எம்பிக்கள் அவர்கள் செயல்பட்டு இருந்தாலும் என்னோட செயல்பாட்டோட அவங்க மக்கள் அதை ஒப்பிட்டு பார்த்து நான் தான் மீண்டும் வேண்டும் என்று அவர்கள் அங்கே என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அதே போல அண்ணா நகர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையான சமுதாய கூடம், கலையரங்கம், பொதுக்களப்பேரை அமைய நடவடிக்கை வேண்டும். இதெல்லாம் எம்எல்ஏ ஃபண்ட்லயே செஞ்சிருக்கலாம். எம்எல்ஏ காணுமா? இதெல்லாம் எம்எல்ஏ ஃபண்ட், எம்பி ஃபண்ட்ல. இதுக்கு போய் ஒன்னும் மாநில முதலமைச்சர் நிக்க வேணாம், இதுக்கு போய் ஒன்னும் மத்திய அரசு அமைச்சர் நிக்க வேணாம். நம்ம ஃபண்ட்ல எனக்கு கொடுக்கிற நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்க எம்பி ஃபண்ட்ல இருந்து நான் செய்ய முடியும். இதுதான் உண்மை. இவர்கள் அதாவது கான்ட்ராக்டர் எங்கேயோ கொடுத்துட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு உங்கள் தொகுதி மேம்பட, இங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு தொழிற்சாலைகள் கொண்டு வர, நான் போன இடத்துல எல்லாம் இங்க நெல் சேமிப்பு கிடங்குகள் நிலையானது உறுதியானது வேணும், பர்மனண்டா வேணும்னாங்க, அதெல்லாம் அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். நிறைய காய்கறிகள் இங்க விளையுது, அதெல்லாம் நாங்க ஸ்டோர் பண்ணி வச்சு நல்ல விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு ஸ்டோரேஜ் கிடங்குகள் வேணும்னு கேட்டாங்க. எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் செய்து தருவதற்கு நீங்கள் எனக்கு வாய்ப்பை தர வேண்டும். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும். உறுதியாக உங்களுக்காக நான் உழைத்திடுவேன், உழைத்திடுவேன் என்ற உறுதியை சொல்லி நான் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எப்படி ஆர்கே நகரிலே அம்மா தொகுதியில என்னை வெற்றி பெறச் செய்தார்களோ அதுபோல தேனி நாடாளுமன்ற தொகுதியில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். குறிப்பாக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே குக்கர் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் செய்ய வேண்டும். உறுதியாக நமது தொகுதி வருகிற 5 ஆண்டுகளிலே மேம்படும் என்ற உறுதியை இந்த நேரத்திலே தந்த 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்களாகவே நமது கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிப்பீர்கள் என்கிற உறுதியை நான் இந்த 2 ஆண்டுகளிலே உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி தருவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.